இரவு மணி பத்து சுமார் பத்து மணி அளவில் மறைந்த திரு சண்முகம் அவர்கள் கட்சி அலுவலகத்தில் இருந்து இரு சக்கர வாகனத்தில் அவர் வீடு திரும்பி கொண்டிருந்த பொழுது வீட்டுக்கு அரை கிலோமீட்டருக்கு தூரத்தில் அவருடைய இரு சக்கர வாகனத்தை வழிமறித்து அவரை தாக்கி படுகொலை உரியது நெஞ்சை பதற வைக்கின்ற செயல் அவர் படுகொலை செய்கின்ற பொழுது அந்த வீதியில் இருக்கின்ற தெருவிளக்குகள் அடைக்கப்பட்டுகின்றன திட்டமிட்டு இந்த படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் மற்றும் இந்த படுகொலைக்கு காரணமானவர் ஐம்பத்தி ஐந்தாவது வார்டு தனலட்சுமியுடைய கணவர் சதீஷ் மற்றும் தனலட்சுமி இன்னும் பல பேர் இதில் ஈடுபட்டிருப்பதாக ஊடகத்திலும் பத்திரிகையிலும் செய்தி வைத்துள்ளனர் இந்த படுகொலையில் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்டவர்கள் விசாரணை வளையத்தில் கொண்டு வந்து பல பேர் கை செய்யப்பட்டுகின்றார்கள் பல பேர் விசாரணையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் சில பேர் தேடி வருகிறார்கள் திட்டமிட்டு கொலையை செய்திருக்கின்றார்கள் விடியா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கட்டு விட்டது என்று நான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றேன் அந்த அடிப்படையில் எங்களுடைய கழகத்தூண் அவர் ஆரம்ப காலத்திலிருந்து இருந்து கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு சிறப்பான முறையில் பணியாற்றியவர் அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களிடத்திலும் தொண்டல் இடத்திலும் அன்பாக பழகி நன்மதிப்பை பெற்றவர் கழகத்திற்காக பாடுபட்டவர் எல்லா தேர்களிலும் எல்லா தேர்தல்களிலும் அர்ப்பணிப்பு உணர்வோடு பணியாற்றி செயல்படக்கூடிய நல்ல தொண்டர் அவர் இரண்டு முறை குண்டல்லாம்பட்டி மண்டல குழு தலைவராக பொறுப்பேற்று சிறந்த மொழியிலே பணியாற்றியவர் அப்படி கழகத்துக்காக உழைத்த கழக தொண்டரை கொடி அவர்கள் கொலை செய்து தினம் அவர் குடும்பத்தை நடுத்தருவிலே நிறுத்துகிறார்கள் இந்த ஆட்சியில் தொடர் கொலை நடந்து கொண்டே இருக்கின்றது இனந்தோறும் கொலைகள் கொலைகள் போதைப் பொருள் விற்பனை செய்ததாகவும் அதோடு லாட்ரி சீட் வித்ததாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றன செய்திகள் வெளிவந்துள்ளன இப்படி சட்டத்துக்கு புறம்பாக செயல்பட்ட ஒருவரை ஒருவரை காவல் நிலையத்தில் மறைந்த திரு சண்முகம் புகார் செய்த காரணத்தினால் அந்த பொறுத்து கொள்ள முடியாத கைது செய்யப்பட்டிருக்கின்ற சதீஷ் அவரோடு இருக்கின்ற குற்றவாளிகள் இந்த கொடு செயலில் ஈடுபட்டு சண்முகத்தை படுகொலை செய்திருக்கின்றார்கள் இந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிற அனைவரையும் போலீஸ் கைது செய்து உரிய விசாரணை மேற்கொண்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் திரு சண்முகம் அவளை இழந்து வாடும் அவர் குடும்பத்தாருக்கும் அவருடைய உறவினருக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் பெரியார் மணியம் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் வித் இன் வெஹிகிஸ் அண்ட் எனர்ஜி என்ஜினியரிங்